இந்தியா அமெரிக்கா இடையே தடைபட்டிருந்த வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இன்று நடைபெறவுள்ளது. இந்தியா சார்பில் வர்த்தகத்துறை சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் பங்கேற்க உள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்காக அமெரிக்க அரசு சார்பில் மத்திய மற்றும் தெற்கு ஆசியாவுக்கான பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச் தலைமையிலான குழுவினர் இந்தியா வருகை தருகின்றனர். கடந்த மார்ச் மாதம் இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்கிய நிலையில் முதற்கட்ட ஒப்பந்தம் வரும் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்திற்குள் கையெழுத்தாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செப்டம்பர் 16ஆம் தேதி டெல்லி செல்கிறார். அங்கு குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து தெரிவித்த பின் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளார். அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பான விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் இந்த பயணம் தமிழக அரசியல் களத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.